வைகுந்த வாசா, உன்னையே நினைத்து உனக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே ஆண்டவா, எனக்கு நீதானே கருணை காட்ட வேண்டும் இறைவா. பச்சை நீரும் அவர் திருமேனி
நிறம் அவர் திருமேனி, பவள நிறம் அவர் செவ்விரலே, மஞ்சள் நிறம் அவர் மேனி முகம். மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல மனம் கண்டேன், அந்த மாதவன் கருணை மனம் கண்டேன். நானினம் நாரணன் விளையாட்டு, நாரணன் பெயரில் திருப்பாட்டு, திருப்பாட்டு. ஆயக்குல பிள்ளை விளையாட்டு, அடியவர்க்கென்றும் அருள் கூட்டு. மலர்களிலே பல நிறம் கண்டு திருமாலவள் வடிவம் அதில் கண்டேன்.
கண்ணா, கார்மேக வண்ணா, கமலக்கண்ணா, பாண்டுரங்கா, பரமதயாளா, கோபாலா, தேன்மொழி, சர்வ ஜாகிரதையாக வாயிற்படியில் காவல் இருக்க வேண்டும் அல்லவா?
அம்மா ஆகட்டுமா.
ஹரி ஓம் நமோ நாராயண.
நாராயணாய நமகே.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக.
நாராயணம் நாராயணம். ஆமாம், கன்னிகா மாடத்தின் அருகாமலே வந்து விட்டேன். இருந்தாலும் கன்னிகா மாடத்தின் உள்ளேதான் சௌந்தரவல்லியாகப்பட்டவள் இருப்பாள். உள்ளே சென்று பார்க்கலாம்.
ஐயா நில்லுங்க.
பெண்ணே, நான் தான் நாரத மகாமுனிவர்.
யாரு நீங்க? நாரத மகாமுனிவர். வந்த காரணம் என்ன?
உன்னுடைய இளவரசியாக நான் பார்க்க வேண்டும்.
என்னுடைய இளவரசி இப்போது பார்க்க முடியாது. அவங்க பூஜை செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்போது உள்ள வழி விட முடியாது.
அப்படியா பெண்ணே?
ஆமா,
இருந்தாலும் உன்னுடைய இளவரசியை பார்த்து விட்டுதான் போக வேண்டும் என்று.
ஆண்டவர் யாரும் உள்ள போக கூடாது ஐயா. சொல்வதை கேளுங்க, உள்ள வழி விட முடியாது.
பெண்ணே, நான் சொல்வதை கேள். நான் சென்று பார்த்துவிட்டு உடனடியாக வந்து விடுகிறேன்.
வேண்டாம் ஐயா, சொல்வதை கேளுங்க. தெரிஞ்சா அம்மா கோவப்படுவார்கள். ஆடவர் யாரும் உள்ள போகக்கூடாது.
உன்னுடைய இளவரசியாகப்பட்டவள் கோபப்பட்டால் அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். எனக்கு வழியை விட வேண்டும்.
ஐயா நீங்க ஆம்பளை தானே?
ஆமா, உண்மைதான்.
ஆம்பளை தானே? உண்மைதானே?
ஆமா, இல்லையே.
பொய் இல்லையே. ஆம்பளைக்கு யாரும் உள்ள வழியை விட முடியாது. சாமியா? சுவாமியாரா?
ஆமா.
சுவாமி இதுமாரி கொட்டையெல்லாம் போட்டு வந்தா நான் ஏமாற மாட்டேன். சொல்வதை கேளுங்க, வந்தவையை பார்த்துன்னு போங்க.
பெண்ணே, உன்னுடைய இளவரசியை பார்த்து விட்டுதான் நான் இந்த இடத்தை விட்டே போக போகிறேன்.
உங்களுக்கு வழியை விட முடியாது.
நான் போகத்தான் போகிறேன். நீ ஒரு புறமாக இரு.
நாராயணாய நமகே, நாராயணாய நமகே, நாராயணாய நமகே. ஆ ஆ ஆ.
சவுந்தரவல்லி,
யாரது? யாரது? யார் நீங்க? யாருங்க வர வேண்டும்? எதற்காக வர வேண்டும்?
சவுந்தரவல்லி, நான் தான் நாரத மகாமுனிவர்.
நாரத மகாமுனிவரா? ஆமா, என்னுடைய தோழி தேன்மொழி வாயிற்படியில் இருந்தா அவளை மீறி எப்படி இந்த கன்னிகாமடத்திற்குள்ளே வந்தாய்?
சவுந்தரவல்லி, அவள் உள்ளே விடமாட்டாள் தான் என்று உரைத்தேன். அவளை தள்ளிவிட்டு தான் உன்னை பார்க்க வேண்டும் என்று உன் கன்னிகா மாடத்தின் உள்ளே நான் வந்தேன்.
சுவாமி, இத பாருங்கள். இங்க பார்த்தாயா, இந்த பலகையினுடைய தந்தை என்னவென்று எழுதியிருக்கிறார்? சமுத்திரவல்லி மடாலயம். இந்த மடாலயத்தில் 5 வயதிற்கு உட்பட்டவர் உள்ளே வரலாம், 60 வயதுக்கு மேற்பட்டவர் உள்ளே வரலாம். இடையில் இருக்கக்கூடிய வாலிபர்கள் யாருமே உள்ளே வர வேண்டாம் என்று எழுதியிருக்கிறது அல்லவா கரும்பலகை? அப்படி இருக்கின்ற பொழுது நீங்க ஏன் வந்தீர்கள்? எதற்காக வந்தீர்கள் சுவாமி?
சவுந்தரவல்லி, உன்னை பார்க்க வேண்டும், உனக்கு ஆசீர்வாதம் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் ஓட்ட ஓட்டமாக ஓடி வந்திருக்கிறேன்.
அப்படியா?
ஆமா.
அமருங்கள் சுவாமி, அமருங்கள் சுவாமி. பெருமை பெறவே என்னை கருவி வளர்த்தார் அன்னை. பெருமை பெறவே என்னை கருவி வளர்த்தார் அன்னை. உரிமை உள்ளவே உரிமை உள்ளவே என் உலகில் வளவிய தன்னை அவர் குருவாய்.
துணை குருவே ஆ
சுவாமி, இந்த சமுத்திரவள்ளியை மனதார
சௌந்தரவல்லி, தீர்க்க சுமங்கலி பாபா, தீர்க்க சுமங்கலி பாபா, தீர்க்க சுமங்கலி பாபா.
தீர்க்க சுமங்கலி பவா என்று வாய் நிறைய வாழ்த்தினீர்கள்.
ஆமாம்
அப்படி இருந்த பொழுதும் தீர்க்க சுமங்கலி பவா அப்படி என்றால் என்ன சுவாமி?
சௌந்தரவல்லி, தீர்க்க சுமங்கலி பவா என்றால் என்ன தெரியுமா? ஒரு பெண்ணாகப்பட்டவள், அதாவது காலம் நேரம் வரும்பொழுது நான் உரைக்கிறேன்.
என்ன நேரம் வரும்போது அப்படியா?
ஆமாம்
காலம் நேரம் வருகின்ற பொழுது எனக்கு நீங்களே எடுத்து உரைக்கின்றாயா?
ஆமாம் ஆமாம்.
ஆகட்டும் சுவாமி.
சௌந்தரவல்லி, பிறந்த நாள் முதல் கொண்டு இது நாள் வரையிலும் நீயோ கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்து விட்டாய்.
ஆமா
ஆனால் உனக்கு திருமணமே வேண்டாம் என்று என்னுடைய தாத்தாவாகிய ஸ்ரீமன் நாராயணனை துதித்துக் கொண்டிருக்கிறாயே, ஏன் நீ திருமணம் செய்து கொள்ளக்கூடாதா?
சுவாமி, நான் யார்? அந்த கண்ணனுடைய அருளால் பிறந்தவள். அப்படி இருக்கின்ற பொழுது காலமெல்லாம் நான் கன்னியாகவே வாழ வேண்டும், அந்த கண்ணனுக்காகவே வாழ வேண்டும், அந்த கண்ணனுக்காகவே தொண்டுகள் செய்ய வேண்டும் என்று பிறந்தவன். அப்படி இருந்த பொழுது சுவாமி, திருமணம் என்பது எனக்கு வேண்டாம் சுவாமி, வேண்டாம் சுவாமி.
சௌந்தரவல்லி, என்ன வார்த்தை உரைக்கின்றாய்? பூலோகத்தில் ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் மங்கை பருவம் அடைந்தவுடனே அவளை அந்த பெண்ணானவள் திருமணம் செய்து கொண்டு சிற்றின்பம் என்று சொல்லக்கூடிய இல்லற வாழ்க்கையில் இன்புற்றால் தான் பேரின்பத்தை அடைய முடியும். அப்படி இருக்கும்போது ஏன் திருமணம் வேண்டாம் என்று உரைக்கிறாய்?
சுவாமி, ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் பிறந்து வளர்ந்து வாழ்வாங்கி வாழ்ந்து பிறந்த வீட்டிற்கும் புகுந்த வீட்டிற்கும் பெருமையை தேடி கொடுக்க வேண்டும், திருமணமாகி பிள்ளைகளை பெற்றெடுக்க வேண்டும் என்று நீங்கள் உரைக்கம்மா. அமைதியா இருங்க தாய்களா. இதெல்லாம் ஒரு புனிதமான கதை. இந்த கதையெல்லாம் கேட்டுமா நமக்கு சொர்க்கம் தான். சுவாமி, அப்படி இருக்கின்ற பொழுது எனக்கு திருமணமே வேண்டாம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் சுவாமி. ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் காலா காலத்தில் திருமணம் செய்து அழகு பார்க்க வேண்டும். சவுந்தரவள்ளி, உனக்கோ திருமணம் வேண்டாம் என்று என்னுடைய தாத்தா அந்த கண்ணனே எடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றாயே, வேண்டாம் அம்மா என்று நீங்கள் உரைக்கிறார். சுவாமி, இதை பாருங்கள், என் உயிர் உள்ளவரை அந்த கண்ணனுக்காகவே.
சௌந்தரவல்லி, என்ன பிடிவாதமாக பேசிக் கொண்டிருக்கிறாய்? நீ திருமணம் செய்ய வேண்டும், அதை பார்க்க வேண்டும், உனக்கு ஆசீர்வாதம் செய்ய வேண்டும் என்றுதான் நான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன்.
சுவாமி, என்ன இது?
என்ன
திருமணமே வேண்டாம் வேண்டாம் என்று எடுத்து உரைத்துக் கொண்டிருக்கின்றேன். மீண்டும் மீண்டும் சவுந்தரவள்ளி நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று உரைக்கின்றாயே. வேண்டாம் சுவாமி, இதை பாருங்கள், வந்தீர்கள் வாழ்ந்தீர்கள் என வாழ்த்தீர்கள், சென்று விடுங்கள்.
சௌந்தரவல்லி, என்ன வார்த்தை பேசிக் கொண்டிருக்கிறாய்?
நீ இந்த திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். ஆனால் திருமணமே வேண்டாம் என்று உரைக்கிறாயே. சௌந்தரவல்லி, நீ என்னதான் எடுத்து கூறினாலும் சரி, நான் உனக்கு திருமணம் செய்து காட்டதான் போகிறேன்.
கோபம் கொள்ள வேண்டாம், கொடுமையிலும் கொடுமை சுவாமி,
சுவாமி.
எனக்கு திருமணமே வேண்டாம் என்று இந்த கண்ணில் வாழ வேண்டும்.
ஆ ஆ ஆ.
சுவாமி, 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 பிறந்த நாள் முதலாகவே கண்ணனையை மனதார நினைத்து விட்டேன். அப்படி இருக்கின்ற பொழுது திருமணம் என்பது வேண்டாம் சுவாமி, வேண்டாம்
சௌந்தரவல்லி, என்னதான் மானிடனாக பிறந்தாலும் ஒரு பெண்ணாக பிறந்தாலும் ஆண்டவனை துதிப்பவர்கள் அனைவருமே இருக்கிறார்கள். இருந்தாலும் ஆண்டவனை துதிப்பவர் ஒரு பக்கம் இருந்தாலும் திருமணம் செய்து கொண்டு ஆண்டவனை துதித்தால் ஆண்டவன் காட்சி தர மாட்டாரா, அருளை தர மாட்டாரா? ஆகினால் உனக்கு திருமணத்தை செய்துதான் வைக்கப் போகிறேன்.
சுவாமி. உன்னை படைத்தவரே வந்தாலும் சரி, இந்த சவுந்தரவல்லிக்கு திருமணம் நடக்காது. இந்த சவுந்தரவல்லி இந்த கன்னிகா மடத்தில் கன்னியாக வாழ வேண்டும் அப்படி என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு திருமணம் நீங்கள் செய்ய போகிறாயா? ஒரு காலமாக நடக்காது சுவாமி, நடக்காது சுவாமி,
சௌந்தரவல்லி, என்ன ஆணவமாக பேசிக் கொண்டிருக்கிறாய்? உனக்கு திருமணம் செய்து வைக்க முடியாதா?
முடியாது,
உனக்கு திருமணம் செய்து வைக்கத்தான் போகிறேன்.
அது உன்னால் முடியாது, முடியாது சுவாமி.
என்னால் முடியும். நான் யார்? எப்படிப்பட்டவன்? ஒரே ஒரு நொடியில், கண்ணிமைக்கும் நொடியில் உலகத்தையே சுற்றி வரக்கூடியவன் நாரத மகாமுனிவர். என்னிடத்திலே ஆழமாக வார்த்தை ஆடிக்கொண்டிருக்கிறாய்.
சுவாமி, நாரத மகா முனிவர் என்று நீங்கள் உரைக்கின்றார். அறிந்தவர், தெரிந்தவர், புரிந்தவர், இந்த மூன்று உலகத்தையும் ஒரு நொடியில் வலம் வரக்கூடிய நீங்கள் இந்த சவுந்தரவல்லி காலமெல்லாம் கண்ணியாக வாழ வேண்டும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருந்த பொழுது எனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயா சுவாமி? இதை பாருங்கள், ஒரு பெண்ணாக பிறந்து விட்டா அந்த பெண்ணாக பிறந்தவள் அந்த கண்ணனையே நினைத்துக் கொண்டிருக்கிறார். ஏன், எதற்காக? காலமெல்லாம் அந்த கண்ணனை துதிக்க வேண்டும், கண்ணனுக்காக தொண்டுகள் செய்ய வேண்டும் என்று இந்த சமுத்திரவள்ளி நானும் எப்பொழுது எனக்கு நினைவு தெரிந்த நான் முதலாக கண்ணனைய மனதில் நினைத்து, கண்ணா, கமலக்கண்ணா, வைகுண்டவாசா, கோபாலா, நாராயணா அப்படி என்று வணங்கினோ அன்று நாள் முதல் இன்று நாள் வரை அந்த கண்ணனுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு திருமணம் வேண்டாம், உங்களால் செய்து வைக்க முடியாது, முடியாது, முடியாது.
நாராயணம் நாராயணம். ஒரு பெண்ணாக பிறந்தவள் நீ இருந்தாலும் கன்னிகா மாடத்திலே என்னுடைய தாத்தாவாகிய கண்ணனை தூய்த்துக் கொண்டிருந்தால் உனக்கு திருமணம் செய்து வைக்க முடியாதா? முடிப்பதற்காகவே தான் நான் வந்திருக்கிறேன். சௌந்தரவல்லி, கண்டிப்பாக உனக்கு திருமணத்தை நான் முடிக்கப் போகிறேன். எப்படி என்றால், இப்போது மதிமதுராபுரி நாடு செல்ல வேண்டும். மதிமதுராபுரி நாடு சென்று மதன பாலனை சந்திக்க வேண்டும். மதன பாலனை சந்தித்தால் தான் இதற்கு சரியான தீர்வு கிடைக்கும்.
உலகம் பிறந்தது எனக்காக, எனக்காக, மலர்கள் மலர்வதும் எனக்காக, அன்னை மடியை விரித்தால் எனக்காக.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
காற்று மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் மலைகளிலே,
காற்று மிதக்கும் மொழிகளிலே, கடலில் தவழும் மலைகளிலே,
காற்று மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் மலைகளிலே, இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவரே தான் அறிவார். இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவரே தான் அறிவார்.
நான் அறிவேன். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
தவழும் நிறமாம் தங்கரதம், தரையில் பதித்த மணிமகுடம்.
கடவும் நிறமாம் தங்கரதம், தரையில் படைத்த மணிமகுடம்.
தவழும் நிறமாம் தங்கரதம், தரையில் பதித்த மணிமகுடம். உயிர்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது
அரசாங்கம்.
உயிர்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம்.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன்.
மனமே என் கோவில், அவளே என்றும் என் தெய்வம். அன்னை மனமே என் கோவில், அவளே என்றும் என் தெய்வம்.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. ஆ, ஓ, ஆ, ஓ.
வணக்கம் வணக்கம். வினைத்து சில தரைத்து முறை தரைத்து வாழ்வதே வாழ்க்கை என்று கூறியிருக்கிறார் வல்லவன். கூறியதை மீண்டும் கூறுதல் என்று கூறியிருக்கிறார் திருவள்ளுவர் தேவன். அச்சத்த வினைக்காய் நாடுபட்டு இச்சகத்தை வாழ்வதிலும் வான் இருந்து விழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் தூங்கிக்கிற மக்களை தட்டி எழுப்பினான் பாவேந்தர் பாரதி. நெருப்பு ஒருவருக்கு நீங்கா தமிழ் வார்த்தால் பொறுப்புற வைத்தான் புதுமை புலவன் என்று இந்த இயற்கை நிறைந்த சீர சிறப்போடு இந்த மணிமந்திராபுரி நாட்டை சீர சிறப்போடு மன்னனாக சேர்ந்து அரசாட்சி புரிந்து வருகிறேன். நாட்டு மக்களுக்கு எவ்வித குறைவில்லாமல் சிறப்பான முறை அரசாட்சி புரிந்து வந்தாலும் எனக்கு முன்னால் காவலர்களே யாரங்கே காவல்?